வேலூர் மத்திய சிறையில் தனி அறையில் அடைத்து தன் கணவரை போலீசார் கொடுமைப்படுத்துவதாக பிரபல ரவுடி அரும்பாக்கம் ராதாவின் மனைவி தெரிவித்துள்ளார். சென்னை அரும்பாக்கத்தைச் சேர்ந்த பிரபல ரவுடி ராதா வேலூர் மத்திய சிறையில் உள்ளார். இவர் மீது சென்னையில் உள்ள காவல் நிலையங்களில் கொலை வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இந்நிலையில் ஆயுள் கைதியான தன் கணவர் ராதாவை அவரது மனைவி தீபிகா வேலூர் சிறையில் சந்தித்து பேசியுள்ளார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த தீபிகா சிறையில் தனது கணவரை தனி அறையில் வைத்து கொடுமைப்படுத்துவதாகவும் ஜெயிலர் அருண்குமரன் என்பவர் பணம் கேட்பதோடு போலீசாரிடம் கூறி என்கவுண்டர் செய்து விடுவோம் என்று மிரட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். தன் கணவருக்கு என்ன நடந்தாலும் அதற்கு முழு காரணம் ஜெயிலர்தான் என்றும் அவர் கூறியுள்ளார்.
குமரனுங்கிற ஜெயிலர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் கூட்டு வரதில்ல. கோர்ட்டுக்கு கூட்டின்னு போனால் எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடு, ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லி காசு கேட்குறாங்களாம். அந்த காசு கொடுக்கலன்னா கொடுக்காதால அவர் கோர்ட்டுக்கு சரியாக கூட்டின்னு வர்றதில்ல. அவர் ஹெச்எஸ் ஒன்னுங்கிற ஒரு இதில் தனியாக வச்சிருக்கிறாங்க. அவர் கூட யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. அங்கேயே பாத்ரூம் போகிறது, அங்கேயே சாப்பிட்றது, ஒரே ரூம்ல கூட யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறாரு. ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. காசு கேட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே இடத்துல தான் சாப்பிடணும், அதே இடத்துல தான் உனக்கு எல்லாமே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. லைட்டும் இல்லை, ஒரு ஃபேனும் இல்லை, ஒண்ணுமே இல்லாம இது பண்ணியிருக்கிறாங்க.